குழந்தைகள்னு வீட்டுல பிறந்தாலே அது நல்ல மரப்பாச்சி மாதிரி இருக்கும். அப்படின்னா நல்ல கருப்பா இருக்கும். ஆனா அதுக்கு கண்ணுல அப்படியே மையிட்டுட்டு மையிடுற போது ஒரு சத்தம் போடுவாங்க. நம்ம நாட்டுல மட்டும்தான். நான் அமெரிக்கால போய் இப்படியெல்லாம் எங்களுக்கு எங்க ஊர்ல மையிடுவாங்கன்னு சொல்றதுக்கு விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. எல்லாரும் செஞ்சு பார்த்தாங்க, ஒருத்தருக்கும் வரல. கேட்டிருக்கீங்கல்ல, இப்படி குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி கண்ணுல மையிட்டுட்டு அந்த க மைய வச்சு குழந்தைக்கு ஒரு கருப்பு புள்ளி வைப்பாங்க. எதுக்குன்னு கேட்டாக்கா, அப்பா திருஷ்டி என் குழந்தைக்கு நல்லண்டி பாப்பா அப்படிம்பாங்க. அப்படின்னா நல்ல கருப்பு பையன், ஆனா அழகு அப்படி. அந்தந்த தாய்க்கு அவரவர் குழந்தையே அழகு. எப்படி பாருங்க இறைவன் வச்சிருக்கான். அந்த உலகத்திலேயே ஒரே ஒரு அழகான குழந்தை தான் அது, ஒவ்வொரு தாய்கிட்டையும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே. இந்த குழந்தைகளுக்கு ஏன் திருஷ்டி சுத்துறாங்க? அந்த ஒரு கேள்வி எல்லாரும் என்ன கேக்குறாங்க. அம்மா நீங்க நீங்களே எதுக்குமா கையில கயிறு கட்டி இருக்கீங்க அப்படிம்பாங்க. காசி கயிறு யாரான்னு கொடுத்தாக்கா அதை கட்டுவோம் இல்லையா? குழந்தைங்களுக்கு அருணா கயிறு கட்டணும். அது ஒரு கருப்பு கயிறு. அது எதுக்குன்னு கேட்டாக்கா அதுவும் திருஷ்டி வராம இருக்கிறதுக்கு அப்படிம்பாங்க. இந்த திருஷ்டி புள்ளி வைக்கிறதும் அதுதான். Anything to sort of distract your concentration. ஒரு குழந்தை ரொம்ப அழகா இருக்குன்னு அப்படியே பார்த்தா அப்பா அப்பவே உரு உரு உருன்னு பார்த்தா அந்த கிழவி அதுதான் என் குழந்தைக்கு ஜுரம் வந்துடுத்தும்போம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.